நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்கள் குடும்பத்தில் லைஃப் பார்ட்னர் எப்படி வாழ்க்கை துணையை எவ்வாறு மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது, எவ்வாறு உற்சாகப்படுத்துவது? இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை வருது. ஆனால் அதிகமான பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சரியான புரிதல் இல்லை, ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு சரியான மெச்சூரிட்டி இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வேக வேகமா கல்யாணம் பண்ணிடுறாங்க, வேக வேகமா பிள்ளையும் பெற்றுக்கிறாங்க, அதே நேரத்துல வேகமா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்? மனைவியா இல்ல கணவனா? யார் யார் மீது குறை சொல்லுவது? ஆனா மற்றவங்க மேல பழிய சொல்றதுல, மற்றவங்க மேல குறைய சொல்றதுல ஒவ்வொருத்தரும் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இதனாலே குடும்பத்துல பிரச்சனைகள் நிறைய வருது. ஒரு கணவன் மனைவியுடைய பிரச்சனை மூணாவது நபரிடம் கொண்டு சென்றால் அந்த பிரச்சனை இதோட முடியாது, இது மேலும் மேலும் தான் அதிகரிக்கும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னா, ஒண்ணு இல்லைங்க, சிம்பிளா ஒரே ஒரு மருந்து, ஒரே ஒரு டானிக், ஒரே ஒரு டேப்லெட், ஒரே ஒரு மருத்துவம் தாங்க. இதுக்கு காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, நீங்க வெளியில எங்கேயும் போகணுங்கிறது கூட அவசியம் கூட கிடையாது. ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பதற்கு நீங்க ஜவுளி கடையோ இல்லை சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை ஒரு மிகப்பெரிய ஷாப்பிங் மாலோ இல்லை வெளியில போயோ நீங்க எங்கேயுமே போகணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட இருக்குங்க அந்த மருந்து. அது என்ன மருந்துன்னு பாக்குறீங்களா? வார்த்தைகளால் உற்சாகப்படுத்துவது, வார்த்தைகளால் சந்தோஷப்படுத்துவது. இப்ப வீட்டுக்காரம்மா வீட்டில் சமைக்கிறாங்கல்ல, அந்த சமைக்கிறத என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா? அப்படி சொல்லித்தான் பாருங்களேன், அதோட ரிசல்ட் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நீங்க நினைக்கிறீங்க நல்லா இருந்தா தானே சார் நான் சொல்றது சமைக்கிறது நல்லா இருக்குன்னு. அங்கேதான் ஒன்றும் இல்லையே. நீங்க சொல்றது புரியுதுங்க. ஆனா அதே நேரத்துல இப்படியே சொல்லி பாருங்களே, ஒரு குழந்தை பிறந்தப்ப உடனே எந்திரிச்சு ஓடி நடந்துறாரு, உடனே வேகமா வளர்ச்சி அடைஞ்சு ஸ்கூலுக்கு படிச்சு சம்பாரிச்சிடாரு. அதுக்கான அவகாசங்கள் காலங்கள் இருக்கு. அது போலத்தான் உங்கள் மைண்ட் வாய்ஸ் நான் கேப்சர் பண்ணிட்டேன். என் பொண்டாட்டி சமைச்சா அப்படியா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது தப்புங்க. உண்மையிலேயே வார்த்தைகளால் உபயோகித்து மகிழ செய்தோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. அதுபோலத்தான் மனைவியார் கணவரை எப்பவுமே உற்சாகப்படுத்தணும். நீ வேலைக்கு போயிட்டு கிழிச்சிட்டாலும், நீ வேலைக்கு போயிட்டு வந்துட்டாலும் இப்படி எதிர்மறையா பேசவே கூடாது. ஒவ்வொரு நாளும் அன்பான வார்த்தைகளை. அதே மாதிரி தாங்க உங்களுக்கும். என் வீட்டுக்காரர் அங்கே அப்படி இங்கே இப்படி அவர் இப்படி இவர் முட்டு வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னு நினைச்சு நினைச்சு பேசுனீங்கன்னா அங்கேயும் பிரச்சனை தான் வரும். அப்ப என்ன பண்ணணும்? ஒரு அன்பான வார்த்தைகள், ஒரு சந்தோஷமா பேசுங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா சந்தோஷமா, அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி இப்ப பாராட்டணும். ஒரு சமையலா இருக்கட்டும், ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி உற்சாகப்படுத்தணும். ஒருவருக்கு ஒருவர் நன்றி சொல்லணும். இப்படி ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்பவுமே வாழ்க்கையில ஒன்று இருக்குங்க. முன்னாடிலாம் சொல்லுவாங்க பெரியவங்க, தராசு மாதிரி கணவன் மனைவி உறவு என்பது ரெண்டும் ஒரே சமமாக போயிட்டா அது நல்லா இருக்காது. ஒரு தராசு எப்போ தெரியுமா எடை சமமாக நிற்கும்? ஒன்று ஏறு இல்லை இறங்கி, ஏறி இறங்கி, அதுக்கப்புறம் தாங்க சமமாக நிற்கும். அது போலத்தாங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கணவன் மனைவி உறவு என்பதும் அது போலத்தான். ஒரு ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ண உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. அதற்கான சில கால அவகாசங்கள் தேவை. ஒன்று கீழே இறங்கும், ஒருத்தர் ரொம்ப கோவப்பட்டார்னா இன்னொருத்தர் அமைதியாயிடணும், இன்னொருத்தர் அமைதியாக இருந்தாருன்னா இன்னொருத்தர் கோபம். இப்படி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு சில காலங்கள் ஆகலாம். அதுக்கப்புறம் தான் அந்த தராசு சரியான நேரத்தில் வந்து நிற்கும். அது போலத்தாங்க வாழ்க்கையும். ஸோ உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் நிலைத்து இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை உற்சாகப்படுத்தணும். வார்த்தைகளால் உற்சாகப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுடைய மனசும் சந்தோஷமா இருக்கும். அவங்க கூட இன்னும் நீண்ட நாள் வாழலாம். வார்த்தைகளை மிகவும் கவனமாக உபயோகிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.